மன்னவா, உனக்கு என்ன வர வேண்டும்? என் குலம் செழிக்க வேண்டும், என் குலத்தை நான் காக்க வேண்டும் என்று தன்னுடைய மினி என்ற மன்னவர் கேட்கிற போது அதற்கு காளி பரமேஸ்வரி, மன்னவா, உன் குலம் இருக்கிற பேரே நீ வன்னிமரா இருந்து இந்த உன்னுடைய குலத்தை காக்க வேண்டும் என்று எண்ணி காளி பரமேஸ்வரி மினி என்ற மன்னவனுக்கு வன்னிமரம் இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்தார் காளி பரமேஸ்வரி. இந்த வரலாறை தர்மராஜா தம்பிமார் கூறி, அப்பா தம்பிமார்களே, தன் குலத்திலே பிறந்தவன் மூதாதி, இவன் நம்பி நம்முடைய ஆயுதங்களை இந்த வன்னி மரத்தை பொந்தில் வைக்கலாம் என்று தர்மராஜா கூறி அதனை ஏற்றி ஒரு ஆடை விரித்து கதாயுதம், சூலாயுதம், ஈட்டி இப்படி ஆயுதங்களை ஒரு ஆடையில வைத்து அந்த ஆயுதத்தை எல்லாம் அந்த ஆடையில வைத்து வன்னிமர பொந்திலே பீமசேனன் வைத்தார். அப்போ தர்ம